உபத்திரவம் உங்களை இன்னும் சுத்திகரிக்கும், உபத்திரவம் இன்னும் நெருங்க செய்யும். பின்வாரி மட்டும் போயிடாதுங்க. அப்போஸ்தலர் நடவடிக்கையின் புஸ்தகம் 7வது அதிகாரம் 54, 57ல இருந்து 60 வரைக்கும் வாசிங்க. அங்க ஸ்தேவானை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. உபத்திரவம் உண்டு. வாசிங்க.
இவைகளை அவர்கள் கேட்டபொழுது மூர்க்கமடைந்து அவனை பார்த்து பல்லை கடித்தார்கள்.
இங்க சாதாரண பந்திகளுக்கு விளம்பக்கூடியதான உதவி ஊழியம் செய்யக்கூடியவங்களுக்கு மேல கை வந்தாச்சு. என்னாச்சு? அவர்களை பார்த்து பல்ல கடிக்கிறாங்க. 57ல இருந்து வாசிங்க.
அப்பொழுது அவர்கள் உரத்த சத்தமாய் கூக்குரலிட்டு தங்கள் காதுகளை அடைத்து கொண்டு ஒருமனப்பட்டு அவன் மேல் பாய்ந்து,
அதாவது சாத்தான் ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் உட்போகும் போகும்போது அவங்க செய்யறது அவங்க சரி மாதிரியே இருக்கும். பாருங்க, எல்லாருமே ஒருமனப்பட்டு அவன் மேல பாயிறாங்க.
அவனை நகரத்துக்கு புறம்பே தள்ளி அவனை கல்லெறிந்தார்கள்.
இங்க ஒரு கிரியையும் நடக்கல, ஒரு அற்புதம் நடக்கல. தானியேலின் தேவனே எங்கே இருக்கிறேன்னு சொல்லி கேட்டுறாதுங்க. எலியாவின் தேவனே எங்கே இருக்கிறேன்னு சொல்லி கேட்டுறாங்க. அவருடைய சித்தம் பாக்கியம், அவருடைய சித்தம் பாக்கியம். JESUS CHRIST சிஷ்யர்களோடு போயிட்டு இருக்கும்போது ஒரு கிராமத்துல வராதுங்கன்ட்டாங்க. அக்குனி இறக்குமான்னு, டே ஒழுங்காயிரு, உனட்ட இருக்கக்கூடிய பரிசுத்தாவி தாழ்மையாவி விலகி போ. ஒரு கிராமத்துல போனா இனி ஒரு கிராமம் வழியா போ. அடிக்கிறாங்களா? அங்க வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேச போயிடாதுங்க, கை நீட்ட போயிடாதுங்க. அடியை வாங்கிடுங்க. ரத்தம் வடியுதா? உயிர் இருக்க வரைக்கும் வடியும். போட்டு மாறி கை நீட்டுங்க, நீங்க கிறிஸ்தவம் கிடையாதுங்க, ரவுடிகள். மாறி பேச போனீங்க, நீங்க ரவுடிகள். மரண பரியந்தம் அடியும் வாங்கிட்டு ரத்தத்தையும் வடிஞ்சாலும் சரி, ஒண்ணும் இல்லை, அது என்ன வேணாலும் சரி, அதை சகிச்சு அமைதியா இருக்கிறவங்க தான் உண்மையான கிறிஸ்தவங்க. அங்க வாயை காட்டுறதெல்லாம் கிறிஸ்தவம் கிடையாது. வாய்க்கு வந்தபடி பேசுறவங்களாம் கிறிஸ்தவம் கிடையாது, கை நீட்டுறவங்க கிறிஸ்தவம் கிடையாது. இங்க என்ன ஆகுது? கல்லை எறிகிறாங்க. அடுத்த வாசிங்க 59.
அப்பொழுது கர்த்தராகிய இயேசுவே, என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும் என்று ஸ்தேவான் தொழுது கொள்ளுகையில் அவனை கல்லெறிந்தார்கள்.
நீங்க செய்ய வேண்டிய ஒன்னே ஒண்ணுதான், உபத்திரவம் நெருங்குதா நீங்க அவங்களுக்காண்டியும் ஜெபம் பண்ணணும், அடியும் சகிச்சுக்கிடணும். வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிக்கிட்டு ஆண்டவரேன்னு சொல்லிடுறாங்க, நீங்க தோற்று போனீங்க. பரீட்சையில நீங்க என்ன செய்யிட்டீங்க? பரீட்சையில நீங்க தோற்று போயினீங்க. அடி வாங்குறீங்க, காயங்களை அவர் பார்த்துக்கிடுவார். ரத்தம் வடியுது, மறிக்கிறோம், அது வேற விஷயம். ஆனா கை மட்டும் நீட்ட போயிடாதுங்க. இங்க என்ன செய்யறாரு? ஜெபம் பண்றாரு. ஆண்டவர் நோக்கி ஜெபம் பண்றாரு, கல் எறிறாங்க.
அவனோ முழங்காற்படியிட்டு, ஆண்டவரே, இவர்கள் மேல் இந்த பாவத்தை சுமத்தாதிரும் என்று மிகுந்த சத்தமிட்டு சொன்னான்.
பாருங்க, அடுத்த கட்டம் என்ன ஆகுது? ஜெபம் பண்றாங்க. யாருக்கு? நம்மளை விரோதிக்கிறவங்களுக்கு மேல அவங்க வந்து என்ன பண்றாங்க? ஜெபிக்கிறாங்க. இதான் அனுபவமா இருக்கணும். மாம்சத்தை காட்டிடாதுங்க, அப்ப நம்ம தோற்று போகணும்.
இப்படி சொல்லி நித்திரை அடைந்தான்.
அதாவது உங்களுக்கு உபத்திரவம் உண்டு என்று சொன்னார், நான் ஜெயித்தேன் நீங்களும் ஜெயம் கொள்ளுங்க என்று சொன்னார். அந்த ஜெயம் எப்படிப்பட்ட ஜெயமா இருக்கு? அடிபடுது, அவங்களுக்காண்டி ஜெபம் பண்றேன். கொஞ்சம் கொஞ்சமா சாகுறேன், அவங்களுக்காண்டி ஜெபம் பண்றேன், நித்திரை அடைந்தேன். ஆனா இப்பவும் ஸ்தேவானை பற்றி பேசுறோம். ஏன்? அவன் மரித்தான், ஆனா கிறிஸ்தவ வாழ்க்கையில ஜெயித்தான். அது என்ன கிறிஸ்தவ வாழ்க்கையில பதிலுக்கு பதில் செய்யல. சுவிசேஷம் புரியும்னு நினைக்கிறேன். மாம்சத்துக்கு இடம் கொடுத்து வாக்குவாதத்துக்கு இடம் கொடுத்துறாங்க, சண்டைக்கு இடம் கொடுத்துறாங்க, நீங்க தோற்று போனீங்க.